பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன் அம்மா நாடி வருவேன். எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன் அம்மா. படம் எடுப்பேன் உன் வேம்பாக நான் பிறந்தால் பிணி எடுப்பேன். சக்தி வேம்பாக நான் பிறந்தால் பிணி எடுப்பேன். எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் மிச்சம் கரியாக நான் பிறந்தால் கையில் இருப்பேன். மணியாக நான் பிறந்தால் நாதமிசைப்பேன். கோவில் மணியாக நான் பிறந்தால் நாதமிசைப்பேன். எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன் அம்மா நாடி வருவேன். சாமரமாய் நான் பிறந்தால் தென்றல் தருவேன். வெண் சாமரமே அம்மா நாடி வருவேன். எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன் அம்மா நாடி வருவேன். ஜெய் ஸ்ரீ ஆதிபராசக்திக்கு.
துங்கா நதிக்கரை ஓரத்திலே சங்கரரமைத்த கோவிலிலே கொலுவிருப்பார் சங்கி சாரதை கொலுவிருப்பார். மங்களம் எங்கும் நிலவைப்பார். சேவிப்பவர் முன்னே வருபவளே துங்கா நதிக்கரை ஓரத்திலே சங்கரரமைத்த கோவிலிலே சங்கி சாரதை கொலுவிருப்பாள். சங்கி சாரதை கொலுவிருப்பாள். மங்களம் எங்கும் நிலவ வைப்பாள். ஆ, ஆ, துங்கா நதிக்கரை ஓரத்திலே சங்கரரமைத்த கோவிலிலே அங்குச
ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை ஆரம்பமாகிறது. எல்லோரும் முதலில் நமஸ்காரம் செய்து வர வேண்டும்.
ஓம் சர்வே பவந்து சுகினக.
ஓம் சர்வே பவந்து சுகினக.
சர்வே சந்து நிராமயா
சர்வே சந்து நிராமயா
சர்வே பத்ராணி பஷ்யந்து
சர்வே பத்ராணி பஷ்யந்து
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை
இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி
புந்தியில் வைத்தடி
போற்றுகின்றேனே.
போற்றுகின்றேனே.
ஓம் கஜானனம்
ஓம் கஜானனம்
பூதகணாதிசேவிதம்
பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபட்சிதம் உமாசுதம்
கபித்தஜம்போ பிரசாதபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம்
சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர
நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
பாதபங்கஜம்.
கோயிலிருந்து தீபம் கொண்டு வந்து முதல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும்.
கோபாலா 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 கோகுல நந்தன கோபாலா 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 கோகுல நந்தன கோபாலா.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
இன்னலை ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. இன்னலை தீர்க்கும் கோபாலா ஏற்றம் தருவாய் கோபாலா.
இன்னலை தீர்க்கும் கோபாலா ஏற்றம் தருவாய் கோபாலா.
இன்னலை தீர்க்கும் கோபாலா ஏற்றம் தருவாய் கோபாலா.
இன்னலை தீர்க்கும் கோபாலா.
கருணாமூர்த்தி கோபாலா காருண்யசுதனே கோபாலா.
கருணாமூர்த்தி கோபாலா காருண்ய சுதனே கோபாலா.
கருணை கடலே கோபாலா காட்சி என்னை ஆள வா வா வா.
ஏற்றம் தருவாய் கோபாலா என்னை ஆள வா வா வா. கோபாலா கோபாலா கோகுல நந்தன கோபாலா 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 கோகுல நந்தன கோபாலா.
கீதை தந்த கோபாலா கோமலவாசா கோபாலா.
கீதை தந்த
ஜெய் ஓம்.
எல்லோரும் கைகூப்பி பிரார்த்தனையை கேட்டு சொல்ல வேண்டும். ஆதிபராசக்தி அம்பிகையே,
ஆதிபராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளிய
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வ மங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே த்ரயம்பகே கௌரி
சரண்யே த்ரயம்பகே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டி ஸ்திதி விநாசானா
சிருஷ்டி ஸ்திதி விநாசானா
சக்தி பூதே சனாதனே
சக்தி பூதே சனாதனி
குணாஸ்ரயே குணமயே
குணாத்ரயே குணமயே
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த
சரணாகத தீனார்த்த
பரித்ராண பராயணே
பரித்ராண பராயணே
சர்வஸ்யார்த்திஹரே தேவி
சர்வஸ்யார்த்திகரே தேவி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
திருவிளக்ககவல். விளக்கே திருவிளக்கே
விளக்கே திருவிளக்கே, வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே,
வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே
ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே,
அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து
பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு
பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு
குளம் போல எண்ணெய் விட்டு
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு
ஏற்றினேன் திருவிளக்கு, எந்தன் குடி விளங்க,
எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள
மாளிகையில் ஜோதியுள்ள பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய
மகள் தாருமம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா
பால் பசுவை தாருமம்மா,
புகழுடம்பை தாருமம்மா
புகழுடம்பை தாருமம்மா,
பக்கத்தில் நில்லுமம்மா.
பக்கத்தில் விளக்கிதுவே,
பொங்கும் மனத்தால் நித்தமுமே
பொங்கும் மனத்தால் நித்தமுமே,
போற்றி வணங்கும் விளக்கிதுவே
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பமூட்டும் விளக்கிதுவே.
இன்பம் மூட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
எல்லாம் தன்னில் விளக்கினையே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
என்றும் ஏற்றி
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
சுபலட்சுமி நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ராஜலட்சுமி நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
கிரகலட்சுமி நமக.
ஓம் கிருகலட்சுமியை நமக.
சித்தலட்சுமி நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
சீதாலட்சுமி நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சர்வமங்களகாரிண்யை நமக.
ஓம் சர்வமங்களகாரண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சௌபாக்கியலட்சுமி நமக.
ஓம் சௌபாக்கியலட்சுமியை நமக.
ஓம் ஆதிலட்சுமி நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் சந்தானலட்சுமி நமக.
ஓம் சந்தானலட்சுமியை நமக.
ஓம் ஆனந்த சுரபிண்யை நமக.
ஓம் ஆனந்த சுரூபிணியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயிகாயை நமக.
ஓம் அகிலாண்ட நாயிகா பிரம்மாண்ட நாயிகாயை நமக.
ஓம் சுரப்யை நமக.
ஓம் சுரப்யை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் தன்ய
ஓம்
வைஷ்ணவியை நமக. ஓம் சாவித்ரியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் சுபத்ராயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் மகாபலாயை
ஓம் பவானியை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
சாம்பவியை நமக.
ஓம் சாம்பவியை நமக.
நித்யமுக்தாயை நமக.
ஓம் நித்யமுக்தாயை நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் நித்யமுக்தாயை நமக.
ஓம் நித்யமுக்தாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வமந்திர ஸ்வரூபிண்யை நமக.
ஓம் சர்வமந்திர ஸ்வரூபிணியை நமக.
ஓம் மனோன்மணியை நமக.
ஓம் மனோன்மணியை நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் பாலாயை நமக.
அளவிலா அளவுமாக விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாக விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநிற விளக்கே போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
தாயே போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
அருளே உருவாய் அமைத்தாய் போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
ஒருவர் போற்றிய அன்பு ஒளி விளக்கே போற்றி.
போற்றிய நன்பு ஒளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
நிவேத்தியம் பழத்தை பின்புறமாக சிறிது உரித்து வைத்து கையில தீர்த்தம் எடுத்து மந்திரம் சொல்ல வேண்டும்.
ஓம் பிரம்மார்ப்பணம்.
ஓம் பிரம்மார்ப்பணம்.
பிரம்மகவீர் பிரம்மாக்னௌ பிராணாய சோகா.
பிரம்மகவி பிரம்ம. ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஓம் அபானாய சோகா.
ஓம் அபானாய ஸ்வாஹா.
ஓம் வியானாய சோகா.
ஓம் வியானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய சோகா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய சோகா.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே சோகா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
எல்லாரும் கேட்டு கைதட்டி பாடணும். கற்பூரியம்மா
காளி மகமாயி கருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா,
பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா,
பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா,
கோல வேதவல்லி விசாலாட்சி,
விழிக்கோலம் அம்மா இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மக்களுடைய குறைகளை நீ தீருமம்மா,
மக்களுடைய குறைகளை நீ தீருமா அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.
நெற்றியினில்
அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி அங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே.
கீழே கற்பூர தீபத்தை வைத்து மலரால் வலம் சுற்றி முதலில் திருவிளக்கிற்கு சமர்ப்பித்து விட்டு கற்பூர தீபத்தை தொட்டு கண்ணிலும் தலையிலும் நெஞ்சிலும் வைத்துக்கொண்டு பக்தர்களுக்காக எடுத்து மேலே காண்பிக்க வேண்டும். கற்பூர தீபத்தை கீழே வைத்து நமஸ்காரம் செய்து நின்ற இடத்தில் நின்றவாறு வலம் வர வேண்டும்.
தேவி
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ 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 தேவி.
எல்லோரும் அப்படியே நின்று கைகூப்பி மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
மந்திரஹீனம் கிரியாஹீனம்
மந்திரஹீனம் கிரியாஹீனம்
பக்திஹீனம் மகேஸ்வரி
பக்திஹீனம் மகேஸ்வரி
யத்பூஜிதம் மயா தேவி
வாழ்ந்து காட்டுவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை என்னமோ, ஒன்று புகழ் இந்து தர்மம் முழங்க செய்குவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது, ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது, ஓதி ஓதி உண்மைதனை உரைத்த மதம் இது, நீதி தேவன் கோவில் கொண்டு உழைத்த மதம் இது. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு முற்றுணர்ந்த இந்து முறையறியாமல் தெற்று கூறும் தீய மனம் திருந்த செய்குவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். அன்பு வழி காட்டுவதும் இந்த தர்மமே, இன்ப நிலை கூட்டுவதும் இந்த தர்மமே, முன்பு உலகை உயர்த்தியதும் இந்து தர்மமே, துன்ப நிலை போக்கியதும் இந்து தர்மமே. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். உனது நாடு உனது வேதம் உரிமை காக்கவா, தனது மானம் தனது மதம் தர்மம் காக்கவா, இனிய பூமி எங்கள் பூமி என்று சொல்லவா, புனித மதம் இந்து மதம் என்று புகழவா. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு, சந்திர சூரிய உள்ளவரை இந்து நாடிது எங்கள் நாடிது, இந்து நாடிது எங்கள் நாடிது.
போலோ பாரத் மாதா கி.
ஜெய்
மங்களம் எல்லாரும் கேட்டு கைதட்டி பாடணும். சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
குருவராய மங்களம் தத்தாத்ரயாய மங்களம்.
குருவராய மங்களம் தத்தாத்ரேயாய மங்களம்.
கஜானனாய மங்களம் ஷடானனாய மங்களம்.
கஜானனாய மங்களம் சடானனாய மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணு கிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம் ராதா கிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
ராமகிருஷ்ண மங்களம் சாரதாம்ப மங்களம்.
ராமகிருஷ்ண மங்களம் சாரதாம்ப மங்களம்.
ஆனந்த மங்களம் விவேகானந்த மங்களம்.
ஆனந்த மங்களம் விவேகானந்த மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகை கனந்த கோடி மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகை கனந்த கோடி மங்களம்.
என்னுளை விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்.
என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்.
இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம்.
இச்சையாவும் ஒற்றுவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம்.
நாம கீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவோ.
நாம கீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும்.
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவோ.
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்.
ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம்.
ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம்.
இந்து சக்தி வெல்க என்று சந்ததம் கொண்டாடுவோம்.
இந்து சக்தி வெல்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
பிரார்த்தனை. ஓம் சர்வே பவந்து சுகினக.
ஓம் சர்வே பவந்து சுகினக.
சர்வே சந்து நிராமயா.
சர்வே சந்தி நிராமயா.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஓம் அசதோமா சத்கமய.
ஓம் அசதோமா சத்கமய.
தமசோமா ஜோதிர்கமய.
தமசோமா ஜோதிர்கமய.
மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக.
ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக. மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்விற்கு
மரணத்திலிருந்து மரணமிலா பெருவாழ்விற்கு
அழைத்து செல்வாயாக.
அழைத்து செல்வாயாக.
எல்லாம் வல்ல மாராயபுரம் மந்தாரம் வாழும் அன்னை பத்ரேஸ்வரி தேவியே,
எல்லாம் வல்ல மாராயபுரம் மந்தாரம் வாழும் அன்னை பத்ரேஸ்வரி தேவியே, இந்திய திருநாட்டின் சொந்த மதமாம்
இந்திய திருநாட்டின் சொந்த
இந்து மதத்தை விட்டு விலகி சென்றவர்கள் அனைவரும்
இந்து மதத்தை விட்டு விலகி சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் தாய் மதம் திரும்பிட எல்லாம் வல்ல பத்ரேஸ்வரி தாயே
மீண்டும் தாய் மதம் திரும்பிட எல்லாம் வல்ல பத்ரேஸ்வரி தாயே அருள் புரிவாயாக.
அருள் புரிவாயாக.
அனைத்து ஊர் இந்து மக்களும்
அனைத்து ஊர் இந்து மக்களும் ஒருவருக்கொருவர் என்று
ஒருவருக்கொருவர் என்றும் அன்புடன் இருப்பார்களாக.
அன்புடன் இருப்பார்களாக.
ஒன்றுபட்டு செயல் புரிவார்களாக.
ஒன்றுபட்டு செயல் புரிவார்களாக.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம். ஓம். இனிதே ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நிறைவு பெற்றது. நன்றி உரை திருமதி இரண்டாம் பரிசு ஜி ஜெயராணி. ரெண்டாவதா? ஆ சரி, சாரி. ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி திருமதி ஜி ஜெயராணி புளியரை. மூன்றாவது நம்பர் நூற்றி முப்பத்தேழு ஒன்று மூன்று ஏழு. மூன்றாவது நம்பர் நூற்றி முப்பத்தேழு ஒன்று மூன்று. சுவாமி ஆலயம் மூன்றாம் பரிசு நாற்பத்தைந்து விளக்குகள். நம்பர் அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரவும் உடனடியாக. வரவில்லை என்றால் அடுத்த நம்பர் தேர்ந்தெடுக்கப்படும். ஆகவே உடனடியாக வந்து
ஹரி ஓம். மந்தாரம் அருள்மிகு ஸ்ரீ பத்ரேஸ்வரி அம்மன் தேவஸ்தானம், மாராயபுரம் ஊர் பொதுக்கோவில், காப்புக்காடு அஞ்சல், கன்னியாகுமரி மாவட்டம். அம்மன் யானை மேல் பவனி மற்றும் ஆறாற்று சிறப்பு அழைப்புதலை முன்னிட்டு ஆறாம் திருவிழாவாகிய இன்றைய தினம் நடைபெற்று முடிந்த ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை சிறப்பாக சலோப்பு மாணவ மாணவிகள் சார்பாகவும் ஆலய நிர்வாக குழு சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நன்றியுரை கூற வேண்டியது மாதாஜியுடன் வருகை புரிந்த செல்வி செல்வகுமாரி.